கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. விசுவாசத்தினால் தேவனை தரிசிப்பாயாக. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பார்சத்திலே இருக்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஐந்து. மோசேயை குறித்து விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமான அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஏழு என்று நாம் வாசிக்கிறோம். நாம் விசுவாசத்தினால் கர்த்தரை தரிசிக்கிறவர்களாயிருந்தால் அவருக்குள் சகல கிருபையையும் நாம் கண்டடைவதால் அவரோடே கூட பாடுபட நம்மால் கூடும். அதரிசனமான தேவனை தரிசிக்கும் ஒரு மனுஷன் காணப்படக்கூடிய எந்த ராஜாவுக்கும் பயப்பட தேவையில்லை. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் தேவாதி தேவனுமாகிய கர்த்தரே தன்னை அழைத்து தன்னிடம் ஒரு தூதினை கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்பதை மோசே நன்கு அறிந்திருந்தான். எனவே கண்களுக்கு புலப்படக்கூடிய எந்த ராஜாவினாலும் அவனுடைய தூதர்களாலும் அவனை தொட முடியவில்லை. ராஜ அரண்மனையில் உருவின ஈட்டியுடன் அதன் வாயிலை காக்கும் போர்ச்சேவகரும் ராஜாவின் இருபுறமும் உருவின பட்டயத்தோடே நிற்கும் மெய்க்காவலரும் இருந்திருக்க கூடும். எனினும் அவன் யாதொரு பயமும் இன்றி ராஜ அரண்மனைக்குள் பிரவேசித்தான். எலியாவும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன், ஒன்னு ராஜாக்கள் பதினேழு ஒன்று என்ற வார்த்தைகளுடன் ஆகாப் ராஜாவை சந்தித்த போது இதே தைரியத்தையே வெளிப்படுத்தினான். அருமையான தேவ பிள்ளையே, அதரிசனமான தேவனை பற்றி உனக்கு தெளிவான தரிசனம் இல்லாவிடில் நீ சந்திக்கும் பிரச்சனைகளும் சோதனைகளும் மிக எளிதில் உன்னை அசைத்துவிடும். நீ வெகு சீக்கிரத்தில் மனமுறிவடைந்து நம்பிக்கை இழந்து போவாய். அதரிசனமான தேவனை அனுதினமும் தரிசிப்பதற்கு நம் ஜீவியத்தில் உள்ள கண்களுக்கு புலப்படாத ஒவ்வொரு சிறிய பாவத்தையும் நாம் பெரிய பாவமாக எண்ணி அவற்றுடன் செயல்பட வேண்டும். மேலும் கண்களுக்கு புலப்படக்கூடிய சிற்றின்பங்களை புறம்பே தள்ளாவிடில் அதரிசனமானதும் நித்தியமாய் நிலைத்திருப்பதுமான பேரின்பத்தை நம்மால் அனுபவித்து மகிழ முடியாது. ஆமேன்.